இவர் ஆணித்தரமாய் பேசுவார் ஆதாரங்களோடு மட்டுமே பேசுவார் மனதில் பட்டதை மறைக்காமல் சொல்வார் கேட்போர் மனங்களை எல்லாம் செல்வார் இன்று பலருக்கு இவர் சிம்ம சொப்பனம் தன் கொள்கையிலிருந்து எப்போதும் மாறாத தாஸ் மாரிதாஸ் அவர்களை வருக உறையுடன் அனைவருக்கு வணக்கம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் திமுக தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தமிழ் மக்களுக்கு மக்களுக்குதான் தான் பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் ரிலீஸ் ஆயிடுது பேசாம இருக்க முடியாது இது யாருக்கு நீங்க ஓட்டு போடணும் அப்படின்ற முடிவை நீங்க பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொஞ்சம் புரிஞ்சிடும் அது வெளியாந்ததுமே அது வெளியானதுமே ஸ்டாலின் அவர்களுடைய முதல் வசனை என்ன வழக்கம் போல நாடே போச்சு அப்படின்னு பதவ ஆரம்பிச்சாரு ஐயோ நாட்டை காப்பாத்த வேண்டியது நாமதான் தான் அப்படின்னு நாட்டை ஓன்றதுக்கு உங்ககிட்ட இருந்து காப்பாற்றுறது எங்க வேலை நாட்டுக்கு ஒரு ஆபத்து உருவாயிருச்சு நாட்டுக்கு ஆபத்து ரொம்ப நாளா உருவாக மட்டும்தான் ஆனா வந்து ஒன்றிய தேர்தல் வாக்கு ரிலீஸ் ஆனாலுமே நாட்டுக்கு ஆபத்து பாஜக உருவாயிருச்சு வாங்க காப்பாத்துவோம் இருக்கிற ஆபத்து உங்களால சோ அந்த ஆபத்து என்னன்ற விஷயத்தை நான் சொல்லி அதுல இருந்து ஆரம்பிக்கிறேன் சாலையே சொல்லணும் ஸ்டாலின் கிட்டது கொளத்தூர் தொகுதி இங்க இருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வெளியே இருந்து ஆரம்பிக்கிறேன் தேர்தல் வாக்குறுதல் ஐம்பத்தோராவது பக்கத்துல பாஜக ஒரு வாக்குறுதல் கொடுத்துருக்காங்க நீங்க யூசிசி அதாவது என்ன சொல்ல யூனிஃபார்ம் சிவில் கோட் அது இதுன்னு சொல்லுவீங்க அதுல காமன் எல்லாருக்கும் தெரியும் ஆனா அதுல இருந்து முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்த சொல்றீங்க ஓபன் லேண்ட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி வெளிப்புறங்களை குப்பையை கொட்டி நிரப்பி வைக்கிற வேலை இருக்கு இல்லையா அது இல்லாம நகரங்களை உருவாக்குறோம்னு பாஜக வாக்குறுதி கொடுத்திருக்கு அது ஏன் சென்னைக்கு முக்கியம் சொல்றேன் மத்திய சென்னை மட்டும் கிடையாது ஒட்டுமொத்த சென்னைக்கு ஏன் முக்கியம் சொல்லிருக்கீங்க அதுல இருந்து ஸ்டாலின் கேட்கவா ஆரம்பிங்க என்ன ஆபத்து உருவாக்குறீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இங்க நகரமய மக்கள் கொஞ்சம் பெருசா ஆகிட்டு இருக்கும் போது குப்பையை கொட்டை கொட்டுறதுக்கு இவங்க எடுத்த செலக்ட் பண்ண இடம் வந்து கொடுமையூர் கொடுங்குயில போய் இப்ப கொடுங்குயில நீங்க போய் பாத்தீங்கன்னா வடசென்னை மக்கள் சொல்றேன் அதுல கூடுதலா சொல்றேன் வடசென்னை மக்கள் இருபத்தி நாலு மணி எப்பவுமே சரி எம்சி தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஓட்டு போடுறது திமுக ஆனா குப்பை போட்டு நினைச்சா திமுக வடசென்னை போட்டு நினைக்க அப்பவே திமுக புத்தி என்னன்னு வடசென்னை மக்கள் புரிஞ்சிருக்குமா இல்லையா அதுக்கு அடுத்து இருபத்தி ஏழு முப்பத்தி அஞ்சு வருஷமா கொட்டிச்சிருக்கான் அங்க இருக்கிற குப்பையோட அளவு மட்டும் சுமார் அறுபத்தாறு லட்சம் டன்னு அந்த அளவு குட்டி வச்சிருக்கான் எவ்வளவு இருக்கும் பாத்துக்கோங்க

தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ தூய்மை இந்திய திட்டம் ரெண்டாவது பகுதிக்கு கீழ நூத்தி எண்பது கோடி ஒதுக்குறாங்க யாரு பாஜக பாஜக ஒதுக்கிங்க ஏதாவது லாபம் தானே ஆனா ஒதுக்குறாங்க அந்த இடத்தை சுத்தம் பண்றதுக்கு முனைப்பு காட்டுமே பாஜக அத வாக்குறுதியா உள்ள குடுக்கறதா பாருங்க அத மட்டும் கிடையாது எல்லா நகரங்களும் இதான் நிலைமை அந்த எல்லா நகரங்களையும் சுத்தப்படுத்தணும்னு நினைச்சா பாருங்க வீட்ட சுத்தமா வச்சுக்கணும் தான் சுத்தமா இருக்கணும் தான் சுத்தமா இருக்கிற என்ன சுத்தப்படுத்த சுத்தத்தை பத்தி யோசிக்கிறானோ அவனுக்கு நல்ல ஒழுக்கங்கள் சேர்ந்து வரும் அதான் ஆட்சி அவர்களுக்கு தேவையானது நீங்க அதான் சொல்லுவேன் அந்த ஓபன் லேண்ட் ஃப்ரீ இருக்கு இந்த மாதிரி சிட்டியை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான வாக்குறுதி கொடுத்துருக்காங்க இதன் மூலமாக பாஜக தன்னுடைய நிலைப்பாட்டில் எந்த அளவுக்கு தீவிரமா இருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது பாஜக நரேந்திர மோடி தலைமையான ஒரு அரசுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமா எப்ப வாக்கு கேட்க முடியுது இல்லாட்டி ஆதரவை தெரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா அவங்க ஒவ்வொரு முறையும் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் இருக்கு அந்த வாக்குறுதிகளை தவறாம நிறைவேத்துறா அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க யாரும் நாத்தி போடறதே இல்ல ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு மூத்த தலைவர் ஒருத்தர் சொன்னாரு இப்படி சொன்னாரு பாஜக உலகத்திலே பரிசுத்தமான கட்சி நான் சொல்லலை ஆர்எஸ்எஸ் மூத்த ஆனா நாட்டை இன்னைக்கு நிர்வாகிக்க கூடிய நாட்டை தகுதியா நடத்தி கொண்டு போய் அடுத்த நூறு வருஷத்துல ஐம்பது வருஷத்துக்கு பார்வை கூடிய ஒரு கட்சி இருக்கிறது பாஜக தான் எல்லா பேருமே யோசிக்க நம்ம சொல்லல ஆனா நாட்டை காப்பாத்தி கொண்டு போய் ஒரு நல்ல நிலைமை நிப்பாட்டணும் ஒரு நாலு மனுஷன் யோசிக்கிறான் அது அந்த கட்சியில மட்டும் தான் இருக்கான் அதனாலதான் நரேந்திர மோடி மனுஷன் இங்க பிரதமர் ஆகணும் நம்ம விரும்புறோம் அது ஒரு நேர்மை இருந்தது அந்த நேர்மைய பல நேரங்கள நான் குருவா மதிக்கக்கூடிய எதிர்சாரியும் நான் பார்த்துக்கிறேன் அந்த ஒரு ஈர்ப்பு இவங்க எப்படி எதை நோக்கி நகர்றாங்க என்ன லாபம் கடக்கூட நகர்றாங்க இவங்க இருபத்தி ஆறு இயக்க தோன்றுது இயங்க தோன்றுது ரொம்ப தீவிரமா இயங்குறாங்க அப்படின்னா நாடு நல்லா இருக்கும் அவ்வளவுதான் அந்த எண்ணம் இருக்கு பாருங்க அது இருக்கிறவங்க ஆச்சரியாத்துக்கு வரணும் அது இருக்கிறவங்க அரசியலுக்கு வரணும் அப்போ நாடு உருப்படும் அது இல்லாத கூட்டம் தான் எங்க உட்காந்துருக்குது திமுக உட்காந்துருக்குது உங்களால நாடுக்கு ஆபத்து வந்துருக்குது நீங்க எதுக்கு பதறீங்க நான் கேக்குறேன் ஸ்டாலின் கேட்க இப்ப அந்த குழந்தைகளுக்கு குப்பையில வந்து அடுத்து அப்படி வர இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அதாவது நாட்டுல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும் ஏதோ ஒரு தீர்வு தேவை இங்க ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா உடனே ஜெர்மன் டெக்னாலஜி இல்லாட்டி பிரிட்டிஷ்க்கு பேரு இல்லாட்டி ஜப்பான் டெக்னாலஜி நாட்டுக்கு எவனுமே அறிவே இல்லையா இதுக்கு கூட அறிவு ஏற்றுமதி பண்ணிடுறது இங்க கூட அறிவு ஏற்றுமதி பண்ணிட்டு அப்புறம் அங்க போய் அறிவு இறக்குமதி பண்றது இந்த வேலையாச்சு நம்ம ஊர்ல சட்டமன்ற கட்டத்துக்கு ஜெர்மனிக்கு போனாங்க

மீனவர்கள் பிரச்சனை தொடும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா மீனவர்களுக்கு அந்த எல்லை பிரச்சனை ஆரம்பிக்கிறோம் விவசாயிகளுக்கு அந்த நிலம் நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே நாங்கள் சேட்டலைட் டெக்னாலஜி மூலமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் ஒரு சாதுரியமான ஒரு கூர்மையான தீர்வை கொடுக்க விரும்புகிறோம் ஆனா உள்நாட்டினுடைய கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி அது இப்படி அப்ப உள்நாட்டின் கண்டுபிடிப்புல உள்நாட்டுடைய மூளையை பயன்படுத்த விரும்புறாங்க இதெல்லாம் தான் மாணவர்கள் புரிஞ்சுக்கணும் எதை படிச்சு எல்லாம் வெளியே போய் அடைப்பாங்க ஆனா பாஜக வந்த இந்த பதினஞ்சு வருஷங்கள்ல இந்த பத்து வருஷங்கள்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் திரும்ப இந்தியா திரும்புறதுக்கு ஒரு யோசனை இருக்கு அது எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பேரால சாத்தியப்படுத்த முடியும் பாஜக முடிச்சிருக்கு முக்கியமாக நரேந்திர மோடி தலைமையில இருந்து அரசாக முடிச்சிருக்கு அதனால சொல்றேன் நரேந்திர மோடி மீண்டும் அவரா இறங்க நினைக்கிற வரைக்கும் அவர் தான் பிரதமர் பன்னெண்டாவது அந்த ஒட்டுமொத்த வாக்குறுதிகள் முப்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார் அது என்ன வாக்குறுதி அப்படின்னா இருக்கிற அதிகப்படியான பொருள்கள் இறக்குமதி ஆகக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கவனிச்சோம்னா காவிரிகளாகவும் சன் தரையா இது சம்பந்தமா குறைபாடு இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க இவங்க சம்பந்தமான தொழில்நுட்பங்கள் இருக்கையா அந்த தொழில்நுட்பங்கள் அதிகமாக இறக்குமதி ஆகுதுன்னா அது சம்பந்தமான கண்டுபிடிப்புகள் இருக்கையா அது இன்னைக்கு தீவிரம் அடையல அந்த குறிப்பிட்ட கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்துல நாங்க தீவிரப்படுத்த விரும்புறோம் முப்பத்தி மூணாவது பக்கத்தில் சொல்றாங்க இது எந்த வாக்குறுதி கொடுக்கணும் சொல்லுங்க அப்ப நாட்டின் மீது கூடிய ஒவ்வொரு குடிமகன் மீதும் இந்த அரசாங்கம் மதிப்பு வைக்கிறது அது ஓட்டுக்காக கிடையாது இந்த நாடு நல்லா இருக்குன்றதுக்காக அது அந்த வாக்குறுதியை நம்மளால புரிஞ்சுக்க முடியலையா ஆனா இந்த ஆளுநோட பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆளுநர் பெரிய பிரச்சனை இல்லைங்க கோவிட் டயத்துல நம்மளால தடு தடுப்பூசி கண்டுபிடிக்க முடியாது கண்டுபிடிக்க முடியாதுன்ற ஒரு அசாத்தியமான நம்பிக்கை நமக்கே உண்டு சரிடா நம்ம நாட்டை பத்தி நமக்கு ஒரு இலக்காரமான நம்ம உண்டு ஆனா அந்த எண்ணம் இல்லாத ஒரு பத்து பர்சன்டேஜ் இல்ல ஒரு பர்சன்டேஜ் மக்கள் இருக்காங்கன்னா அந்த ஒரு பர்சன்டேஜ் மக்களுமே ஆர் எஸ் எஸ் பிஜேபி இருப்பாங்க நம்ம முடியும்னு நினைப்பாங்க நம்ம முடிக்கணும்னு நினைப்பாங்க நம்மளால முடியும் நம்மளால முடிக்கணும் இந்தியாவை செஞ்சு முடிச்சு கௌரவமா உட்கார நினைப்பாங்க அதனாலதான் நம்மளால வேக்சின் கண்டுபிடிக்க முடியும் கேட்டாலையா நீங்க அதுக்கான கட்டமைப்பு பத்தி நீங்க வெறும் வெறும் நீங்க இப்படி என்ன அப்ப வேக்சின் கண்டுபிடிச்சோம் அந்த அளவு மட்டும் யோசிப்பீங்க நீங்க அந்த வேக்சின் கண்டுபிடிக்கிற கட்டமைப்பு இருக்கு இல்லையா தயவுசெய்து சொல்றேன் இளைஞர்களுக்கு அது என்னன்னு கொஞ்சம் உட்காந்து யோசிங்க அதுக்கு நீங்க எந்த இடத்துல பார்க்கணும்னா ஐசிஎம்ஆர் கீழே நேஷனல் அனிமல் ரிசோர்ஸ் அண்ட் பயோ ரிசர்ச் பயோ ரிசர்ச் ஒரு தனி டிபார்ட்மெண்ட் என்ஐஆர் எஃபிஆர் அப்புறம் ஒரு டிபார்ட்மெண்ட் ஒன்று நீங்க ஏதாவது கண்டுபிடிச்சு அதோட படிநிலைகள் இருக்குல்ல

இந்த வேக்சின் வந்துருக்கு அந்த வேக்சின் வந்துருக்குன்ற அளவுல மட்டுமே நம்ம பாக்குறோம் ஆனா இந்த கட்டமைப்புகளை முன்னேற்றி ஆல்ரெடி பிஜிபி அரசாங்கம் வச்சிருந்தாங்க இல்லையா அதை யாருமே கவனிக்கவே அந்த இடத்துல எனக்கு அது மாதிரி வருத்தம் யாரும் கவனிக்கல பரவாயில்ல ஆனா படிக்க இளைஞர்கள் புரியணுமா இல்லையா இது எப்படி பாத்திய பாத்தினு ஆனா இங்க உட்கார்ந்து யாரு இன்னைக்கு ஆபத்து வருது நாட்டுக்கிட்டாரு இல்லையா அவரு இந்த வேக்சினை போட மாட்டேன் ஒரு சந்தேகத்தை கிடைப்பிடுவாரு கட்டா இல்லையா மனசாட்சியத்துக்கு சொல்லி அதுக்கப்புறம் இதே இதே தடுப்பூசி போய் வேகமா போய் நின்று போட்டேன் இல்லையா

அதுக்கடுத்து முக்கியமான வாக்குறுதி அவங்க என்ன கொடுத்து நாற்பத்தி நாலாவது பக்கத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவும் எலக்ட்ரானிக்கல்கான ஹப்பாவும் செமிகண்டக்டர் அண்ட் சிப்புக்கான முக்கியமான தளமா மாறும் அதை ஆல்ரெடி நடைமுறை படிச்சாங்க யாருக்கா நமக்கு தெரியுமா இங்க மொபைல் ஏற்றுமதியில் நாம நம்பர் ஒன் எடுத்துக்கு வருவோம்னு அது எப்படி சட்டமலாக முடிஞ்சுச்சு இதெல்லாம் கட்டமைப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இது ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா அந்த வாக்குறுதி பாட்டாளி மக்களுக்கு புரியல இல்லையா இதெல்லாம் எத்தனை நம்ம யோசிச்சு பாருங்க ஒரு காய்கறி வைக்கக்கூடிய ஒரு மீன் விற்கக்கூடிய அவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியும் ஆனா இங்க இருக்கிற திமுக என்ன தோணும் தூக்கி குவாட்டர் அடுத்த ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் எப்படி மக்களை அடிமையாக்குறது எப்படி மக்களை கூறுக்கும் புத்தியில தனக்கு தேவையான வளர்த்துக்கிறது அந்த புத்தியில வேற வடசனி வளர்ச்சி போட்டுருக்க அறுபது வருஷமா இதே வாக்குறுதி குத்து செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எழுந்து வடசெனி குழந்தை ஓட்டு போட்டுருக்காங்க எல்லா எம்பியும் நீங்களும் கேச்சிருக்க ஆனா என்ன பண்ணிக்கிட்டே குப்பி கேச்சிருக்க மனசாட்சியே கிடையாது உனக்கு இந்த இடங்கள்ல பார்க்கும் தான் இந்த மாதிரி வாக்குறுதிகள் எல்லாம் கொடுக்கணும் அவசியம் கிடையாது பிஜேபி பிஜேபிக்கு நாட்டின் மீது அக்கறை இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை ஏற்றுக்கொண்டு நடிக்கிறான் அது கூட மக்கள் நடிக்கிறான் இல்லை விட எல்லா தரப்பு மக்கள் மிக முக்கியமாக நாடு நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் நாம தான் சிறப்பான ஆட்சி கொடுப்போம் நம்பகத்தன்மையை உருவாக்கணும் அதுதான் செயலாக்கத்திலையும் இருக்கக்கூடிய நீண்ட கால திட்டம் ஒரு கட்சி தான் எனக்கு தெரிஞ்சு தற்போதைய நிலைமையில பாஜக மட்டும்தான்

தவிர ரெகுலராக ஏறுறது எனவே என்னுடைய விருப்பம் அடுத்த இருபது இருபத்தஞ்சு வருஷங்கள் நரேந்திர மோடின்ற மனுஷன் அந்த சீட்டை விட்டு இறங்குற வரைக்கும் அவர்தான் பிரதமர் தான் இதை மனசில் நிறுத்திக்கிட்ட நல்ல விஷயம் என்ன தெரியுமா கடைசி சொல்லிட்டு போக ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போடும்போது நான் மட்டும் ஒத்தால சண்டை போட்டுருமா தோணும் இந்த சோசியல் மீடியாவில் ரொம்ப வருத்தமா இருக்கும் ஏன்னா மொத்தமாக கற்றுக்கட்டுன்னு கத்துவானுங்க சொல்லவே தேவையில்ல திமுக தீமார்த்து நல்லா வரும் பொறப்பே எப்படி தரமான கைய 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 கையண்டு நான் பக்கம் பக்கமாக எழுதுவான் அப்பெல்லாம் கொஞ்சம் இது எப்படி நான் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் உருவாகி உருவாகி நிறைய பேர் என்ன அப்போ பண்ணுவேன்னு சொல்லுவானா குளம் ரெட்ல வரலையா உங்களை எவ்வளோ ட்ரை பண்ணலையா அந்த அளவுலாம் நீ முடிஞ்சதை பார்த்து அது உண்மைதான் ஆனா இப்ப கொள் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாத்திரம் உருவாகி இன்னைக்கு தீவிரமா திமுக வந்துட்டு ஒரு பெரிய கூட்டம்னு உருவாயிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஒரு உருவா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உருவா நமக்கு என்ன சந்தோஷம் இருக்குன்னா இந்த மாதிரி இந்த லெக்ஷன் பொறுத்த வரைக்கும் உருதியா அழிஞ்சு கூட வந்துருவாரு எனக்கு அந்த பெரிய கவலையே கிடையாது ஆனா எனக்கு வந்து சந்தோஷம் என்னமுன்னா நீங்க சந்தை கூட ஒரு கூட்டத்தை உருவாக்கிடும் அது முக்கியமா திராவிட சித்தாந்தத்தான் ஒட்டுமொத்தம் வீண் திருக்காய் அந்த கூட்டத்தை உருவாக்கிருக்கும் அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய சாதனை நான் சொல்றேன் அதை வீழ்த்திய தீர்வு நான் சொல்றேன் நன்றி